வண்டி எப்படி போகும்?
போனால் ஒன்றும் ஆகல.
அப்படியே இரு, அப்படியே இரு, ஆட்டிடாது.
ரெண்டு நாள் தங்கி ரெண்டு நாள் தங்கி
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, நம்ம போவோம். இந்த ரேஸ் விட்டாலும் விட்டுருவாங்க.
அப்புறம் மைக் வண்டியே எதிர்பார்க்க மாட்டாங்களோ?
மைக் வண்டி ஒரு வேண்டாம். ஆஹா.
இல்லை மாடே பூட்டல என்ன? மாடு பூட்டின போகிறோம் போமா?
ம்
நிப்பாட்டம் வருமா?
ஆ நிப்பாட்டிக்கோ.
விக்கி பூஞ்சிட்டு போறியா? தேஞ்சிட்டுக்கு அப்போ வீட்டுக்கு போயிருமா? நேராயிட்டு விக்கி, நான் போய் வே- வே- நீ ஓடிட்டு உடனே வந்துரு. சொன்னங்காதப்பா, ஒரு ஆளை விட்டுட்டு வந்திருக்கேன் விக்கி.
உன்னைய நம்பி.
இன்னும் நான் போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இப்போமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தனை சம்பளத்துக்கு போட்டு அடிக்க விட்டுருக்கு. சம்பளம் கிடையாது, நம்ம தம்பி தான். பட் நம்ம நாளைக்கு அவனுக்கு ஒன்றும் பிறகு நாங்கள் நிற்க.
சரி.
ரொம்ப பேர் தொங்குறாங்க வண்டியில். அவ்வளோ அச்சு ஆச்சி
கொடியில திருப்ப முடியல நீங்க அதுதான் சண்டை. கொடியில பின்னாடியில் வந்துச்சு வண்டி.
பண்ண மைக் வண்டி எப்படி வச்சுக்கிற வேண்டியது என்ன பிள்ளைன்னு
சொல்லுமா, ஏன்னா நீங்க இருங்க.
சும்மா என்ன சொல்கிறாங்க மைக் வண்டி? அப்பா பக்கா வெளியே வர
ஹலோ, டூ வீலர் யாரும் வரக்கூடாது.
ஏ அப்புறம் என்ன மைக் வண்டி அரிக்கிற வேண்டியது தானே நீனு? டூ வீலர் யாரும் வரக்கூடாங்க.
போட்டும்ண்ணே, ஏன்னா போட்டும்ண்ணே. அண்ணா மைக் வண்டி போட்டோம்.
இதில் எப்படி ஓட போகிறாங்க அவருக்கு?
அட பூஞ்சிட்டு ரெண்டாவது சீட்டு, பூஞ்சிட்டு ரெண்டாவது சீட்டு எட்டு சீட்டு வரிசை கொண்டு வரேன்.
அவங்க அப்பதே வந்துட்டாங்க, நீங்களாம் என்ன வரல?
கொண்டு வரேன் கொண்டு வரேன் ரெண்டாவது சீட்டு வரிசை கொண்டு வரேன்.
எல்லாரும் வந்துட்டாங்க, உங்களை தான் ஆளை காணோம்.
அப்படி நாங்க லேட்டா போட்டோம்.
ஆச்சு.
இது யாரு ஒரு மொட்டைக்காரு?
நகட்டு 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 நகட்டு, நம்மளும் பின்னாடியே போயிடுவோம். ஏய், யாரும் நடிக்கக்கூடாது, மாடு களையும்.
பெடதி இப்படி தள்ளி விட்டுரு.
தம்பி முத்துகிருஷ்ணா, இப்ப மாதிரி வண்டி திருப்புறதுக்கு ஐடியா பண்ணிக்கப்பா. ஆ சரி சரி. ஆ அந்த தங்கம் பைக்காரர் பாத்துக்கோ. போட்டு போட்டுப்பா, போட்டு போட்டு வேற சீக்கிரம் வா. வரது தீட்டு போட்டு மாறாம போட்டு நிப்பாட்டிக்க. தம்பி வளைவு நிறைய இருக்கு, அந்த வளைவுல போயிட்டா நல்லதுப்பா. போ போ போன்னு விரட்டிட்டு கத்திட்டு கிடக்க. வண்டி பிக்கப் இழுக்கலப்பா. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஆயிரக்கூடாது. போட்டுங்கப்பா, சீக்கிரம் போட்டுங்கப்பா.
கொஞ்சம் தள்ளி தள்ளி மாதிரி.
எங்களால தான் லேட்டு.
ம்
போட்டுக்க போட்டுக்க.
போ.
உனக்கு எத்தனை ஒன்று தான் அடிக்கிறது?
இப்ப புதுசா ஒருத்தன் கிளம்பி இருக்கான், நான் எழுதுறேன் நான் அழுகுறேன்.
ஏய் அவன் எந்திக்கவே இல்லை தெரியுமா? இப்பதான் எந்திரிச்சாங்க, விரட்டி வந்துருச்சு.
சிரிக்கிறதுக்கு ஆள் அழுகிறதுக்கு ஆளா?
அது வேறயா?
போடுங்கப்பா போடுங்கப்பா.
ரோடு வேற.
சிங்கம் அசிங்கம் போட்டு போட்டு. எல்லாரும் இப்படி கிளம்புனா என்ன அர்த்தம்? பூசாரி ஒரு ஆள் தான் இருக்கணும் கோயில். ஏழு பூசாரின்னா அந்த கோயில் வழங்காது. ஊர்ல ஏழு ஊர்ல ஏழரை ஆயிரும். என்ன தலைவர? நான் வர மணியாட்ட, நீ வர மணியாட்ட. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்ற குரலுக்கேற்ப சிறப்பாக பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கின்ற காவல்துறை எப்போது ஒன்றான உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கின்ற வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. கிருஷ்ணமூர்த்தியில சீட்டை சீக்கிரம் வாங்கிட்டு வரேன்.
என்ன என்ன கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. கேட்ட
விடுதலை சீக்கிரம் வாங்கிட்டு வரேன். காத்திருக்க நேரம் இல்ல, வாங்கிட்டு வரேன்.
அவார்டு விட்டாங்கண்ணா சீட்டு வாங்க.
கொடி ஆட்டிட்டு சடக்குன்னு விலகிடணும். பாதுகாப்பு தான் முக்கியம். அனிமல்ஸ் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு இரண்டாம் பிரிவை கொடியேற்று துவக்கி வைப்பவர் காவல்துறை எப்போது வந்தால் உதவி ஆய்வாளர் அவர்கள் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பார் தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டுப்பா போட்டுப்பா, புதுசா வளைவு பெண்டு இருக்குப்பா, நம்மளை பாதுகாக்கணும்ப்பா மெயின். ஆமா இருங்க, அப்புறம் போ போ போங்கிறது. நூத்தி ஐம்பது கிலோல உட்காந்துக்கிட்டு மாடு விட வண்டி ஆறு ஸ்பீடா வருது. நம்ம வண்டி பிக்கப் இருக்காது.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் ஆதனூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு காளியம்மன் ஆலய குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும். போட்டுனே போட்டுனே போட்டுனே. ஓட்டாளிகள் கவனத்துக்கு வளைவு பாலம் இருக்கும், எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வி கே எஸ் விக்கி ஆதனூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே பி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சதுரமாரி அம்மன் கிருத்திகா ஜவுளி ஸ்டோர் எப்போது வென்றார். நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வம் ஒட்டையசாமி ஆதனூர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை பழனி ஜெய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மோகன்ராஜ் காலாய்க்கன்பட்டி காளியம்மன் துணை முய்சாக்குட்டி ஆதனூர். ஏழாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கன்பட்டி. எட்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே பி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி. இதெல்லாம் ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவு பாலம் இருக்கு பாலம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது V K S Vicky Athanur. V K S Athanur ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆதனூர் விக்கி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே பி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி. பி கே பி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி பூபுராஜ். மூன்றாவது வந்து அண்ணா கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். செல்வ முத்தையசாமி ஆதனூரா கிருத்திகா ஜவுளிஸ்டார் எப்போது இரண்டாவதா? காளியம்மன் துணை பழனி ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன்செல்வம் சில்வர் புறமா சக்கமால்புரம்
லைட்டாக ஓட்டிக்கோ
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பிகேபி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி, பிகேபி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஸ்ரீ காளியம்மன் துணை பழனி ஜெய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வ மொட்டைசாமி ஆதனூர், செல்வ மொட்டைசாமி ஆதனூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆதனூர் செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது V K S Vicky, V K S Vicky. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மோகன்ராஜ் சாலாய்க்கன்பட்டி, சாலாய்க்கன்பட்டி முகிசா முகிசா குட்டி ஆதனூர், முகிசா குட்டி ஆதனூர்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சாலாய்க்கன்பட்டி ராசு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பிகேபி குரூப் பள்ளிக்கூடத்தான்பட்டி, பிகேபி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி. ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலம் வளைவு வேகத்தடை இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க. ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி பொம்முராஸ், பள்ளிக்கூடத்தான்பட்டி பொம்முராஸ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பரணிஜெய ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 வளைவு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. கடுமையான போராட்டம். போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பரணி ஜெய ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம், சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம், பொன் செல்வம் சில்வர்புரம்.
தம்பியாலே அதுல மண்ணு கிடக்கும் சைடுல.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பிகேபி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி, பிகேபி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி.
தலை அதுல சைடுல மண்ணு கிடக்கும் பாரு.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி பொம்முராஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளி கவனத்திற்கு கிடங்கு வளைவு பாலம் தடுப்பு ஓட்டிக்கோங்க. சில்வர்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம், சக்கமால்புரம் செல்வம். இல்ல அந்த ஊர்ல நம்ம ஊர்ல போய் ஊர்ல கறிப்பிடும். அந்த அண்ணன் போறாருல கழுத திருப்போப்ல.
ஸ்லோ பண்ணிக்கோ. மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே ஓரம் கட்டிக்கோ. மொத மாட்டை மட்டும் விடு.
ஆச்சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பழனிஜெய ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம், பொன் செல்வம் சில்வர்புரம்.
ஓட்டிக்கோ, இதில் போவோம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஓடிக்கோ ஓடிக்கோ வராதா? இதான் ஓடிக்கோங்க.
லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க போ.
ஆலமரத்தை திருப்பி செல்வ மொட்டைசாமி ஆதனூர், செல்வ மொட்டைசாமி ஆதனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதனூர் செல்வா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, மொத மாட்டுக்கு ஓட்டிக்கோ.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பள்ளிக்கூடத்தான்பட்டி, பள்ளிக்கூடத்தான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மலைப்பச்சி அம்மன் துணை மொட்டைசாமி துணை மோகன்ராஜ் சாலாக்கன்பட்டி காளியம்மன் துணை முய்சாக்குட்டி ஆதனூர், முய்சாக்குட்டி ஆதனூர் ஓட்டி வருகின்ற சாரதி சல்லாக்கம்பட்டி ராசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் மொட்டைசாமி ஆதனூர், செல்வம் மொட்டைசாமி ஆதனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதனூர் செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பிகேபி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி, பிகேபி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி பொம்முராஸ். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஸ்ரீ சந்திரமாரியம்மன் துணை கிருஷிகா ஜவுளி ஸ்டோர் எப்போது வென்றான் ஓட்டி வருகின்ற சாரதி எப்போது வென்றான் முத்துரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பரணி தலைவர் சக்க பொற்செல்வன் சில்வர்புரம், பொற்செல்வம் சில்வர்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலைப்பேச்சியம்மன் துணை மொட்டைசாமி துணை மோகன்ராஜ் சால்நாயக்கன்பட்டி காளியம்மன் துணை முய்சாக்குட்டி, முய்சாக்குட்டி ஆதனூர், முய்சாக்குட்டி ஆதனூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி சால்நாயக்கன்பட்டி ராசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் மொட்டைசாமி ஆதனூர் ஓட்டி வருகின்ற
கொஞ்சம் மெதுவா மெதுவா,
ப்ரோவா?
ஜாரதி ஆதனூர் செல்வம்.
கொஞ்சம் மெதுவா.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே பி குரூப்ஸ் பள்ளிக்கூடத்தான்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி பொம்முராஜ்.
ஆ அப்படியே ஓட்டிக்கோ.
ஓட்டாளிகள் கவனத்தில் வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா ஓட்டிக்கோங்க. ஆபத்தான வளைவு, வளைவு, வளைவு. ஓட்டை இழுத்து போட்டு வளைவு, வளைவு தாண்டி போங்கண்ணே, அவசரம் இல்லைண்ணே. நண்பா வணக்கம், குருசாமி நல்லா இருக்கியா? ரைட்டு, சூப்பர். இந்த ஆலமரத்தை திருப்பறதை பாருங்க. ஓட்டாளிகள் பொறுமையா தெரியாம சிங்கிள் ரோடு.
ம் இது இது ஆ
ரெண்டாவது வரதா?
ஆஹா
இழுத்துடா. அப்படி இல்லை, ஒன்று காடு வாங்கிட்டு ரெண்டு கா ரெண்டு
அவளுக்கு இல்லை.
ஏ கொடி வாங்கி
போட்டுல மாப்பிள. இல்ல ஓடி விடு.
ஆடு ஃபுல்லாக வந்துட்டா.
வந்து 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 வந்து
நான் கொஞ்சம் எழுடுக்கணும்.
ஓட்டிக்கோ.
போயிடவா?
ஆ போய்ட்டே போய்ட்டே அப்படியே
ஓ ஆஞ்சி நான் வந்து தொலைச்சு போட்டானே உனக்கையும்.
ஓட்டிக்கோ ஓட்டி. கேப் கிடச்சா முன்ன போயிரு. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முன்ன பேர் முன்ன பேர். யார் மாடு?
எப்போ வந்துறான்.
ஆ ஆ. ஓட்டிக்கோ.